வணக்கம், நான் லோகேஷ், சென்னையிலிருந்து. இந்த பதிவு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ALP அடிப்படை ஜோதிட வகுப்பு, அதில் நான் பெற்ற அனுபவங்களும் எக்ஸ்பீரியன்ஸும் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக. கடந்த 25 நாட்களில் ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக பயனுள்ள விஷயங்களை நாங்கள் நிறையவே கற்றுக்கிட்டோம். இந்த ஜோதிட வகுப்பு நிச்சயமாக ஒரு அருமையான அனுபவம் தான். அடிப்படையில் ஆரம்பித்து ஜாதகத்தில் முக்கியமான கருத்துக்கள் வரைக்குமே ரொம்ப தெளிவாக விளக்கமாக சொல்லி கொடுத்தாங்க. எல்லாமே நல்லா புரியும்படி சொல்லி கொடுத்துருந்தாங்க. இந்த கோர்ஸை உருவாக்கியவரும் முக்கியமான கிளாஸஸ் எடுத்தவருமான ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் சிறந்த விளக்கங்களும் நிறைய அனுபவங்களும் எங்களுக்கு கூட பகிர்ந்துட்டாங்க. அவரை பார்த்துட்டு அவர் கூட நாங்கள் பழகுனது, அவர் கூட கிளாஸ் படிச்சதே ரொம்ப ஆசீர்வாதமாக நாங்கள் உணர்றோம். ஜாதகம் சொல்றதுக்கு முன்னாடி அந்த ஜாதகத்தை அனுபவிக்கணும், அதை நம்ம புரிஞ்சு நம்ம பண்ணணும். அதை இந்த கிளாஸ் ரொம்பவே எங்களுக்கு தெளிவாக புரிய வச்சு நிறைய எக்ஸ்பிளனேஷன்ஸ், டெமோ ஜாதகம் எல்லாமே கொடுத்து எங்களை நல்லாவே அனுபவபூர்வமாக புரிஞ்சுக்க வச்சுக்கிட்டாங்க. ஜாதகம் ஜோதிடம் கத்துக்கிறதுக்கு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா ALP ஒரு பர்ஃபெக்ட் ஸ்டார்ட் அப். என்னோட வாழ்க்கையில இது ஒரு டேர்னிங் பாயிண்டாவே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ALP ஜோதிடம் ஒரு பாடம் அல்ல, இது ஒரு பிரம்மாண்டமான பயணம். இந்த பிரம்மாண்டமான பயணத்தை என்னையும் ஒரு அங்கமாக எடுத்துக்கொண்ட முனைவர் வாக்கு யோகி சித்தர் திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.